லியாக்கத் அலி அவர்களின் மகன் Noorul jaslin அவர்கள் 10 நிமிஷம் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. صدق الله العليم. தூணில்லாத வானத்தை படைத்து அதில் மனிதன் என்னும் புனிதனை திகழவிட்டு வாழ வழிவகுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கே வான்புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கடைசி தூதர் காருண்ய வள்ளல் நம் அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் இறைவனின் வற்றா கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெரும் மதிப்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உஸ்தாத்மார்களே, நமதூர் ஜமாத்தார்களே மற்றும் இவ்விழாவில் கலந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான என் இனிய சலாத்தினை மீண்டும் எத்தி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது அருமை தாய்மார்களே, நான் இன்னைக்கு முழுக்க முழுக்க மெஹராஜ் இரவுல என்ன நடந்துச்சு, நம்மளுக்கு கடமையாக்கப்பட்ட அந்த 5 வேளை தொழுகையை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல் இஸ்ரா வல் மிஹ்ராஜ், அல் இஸ்ரா வல் மிஹ்ராஜ். அல் இஸ்ரா என்றால் காபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் அக்ஸா பள்ளிக்கு சென்ற அந்த ஒரு இரவுல சென்ற அந்த பயணத்தை அல் இஸ்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கிருந்து பைத்துல் முகத்தஸ்லேருந்து, பைத்துல் முகத்தஸ் அக்ஸா பள்ளியிலிருந்து 7 வானங்களை கடந்து அல்லாஹ்வை சந்திப்பதற்காக சென்ற அந்த பயணத்தை மிஅராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பல கருத்துக்கள் இருக்கு. நபி வந்துட்டு கனவுல சென்றாங்க, நபி வந்துட்டு ரூஹ மட்டும் போயிட்டு வந்துச்சு, நபிக்கு வந்துட்டு கல்புல தோன்றுச்சுன்னு சொல்லிட்டு பல கருத்துக்கள் இருக்கு. ஆனா அல்லாஹ் கூறுகிறான், சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி. அதாவது பி அப்திஹி, அப்து அப்படின்னா குர்ஆன்ல என்ன மீனிங் இருக்குனாக்கா உடலாலும் ரூஹாலும் அப்படிங்கிற அர்த்தத்தோட இருக்கு. அல்லாஹ் தஆலா சொல்றான், சுபஹானல்லாஹி அஸ்ரா பி அப்திஹி. இந்த இடத்துல ரசூல்னோ சொல்லல, நபீனோ சொல்லல, எனது அடிமை, என்னை வணங்கக்கூடியவர், என்னிடத்திலே சரணடைய வைத்த பி அப்திஹி, என்னுடைய அடிமையை அழைத்து சென்றேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். சுபஹானல்லாஹ். இப்ப மெஹராஜ் சம்பவத்தை பத்தி பார்ப்போம். அன்றைய இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாக்கு அருகில வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மூவரில் ஒருவரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. அந்த சப்தம் என்னன்னாக்கா மலக்குமார்களுடைய சப்தம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்காங்கனாக்கா பாதி விழித்தவாறும் பாதி உறங்கிய நிலையிலையும் இருக்காங்க. அந்த மூவர் யாருனாக்கா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கப்புறம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க 3 பேர் தான் இருக்காங்க.
அப்ப இந்த குரல் கேட்டோன்னா மலக்குமார்கள் நெருங்கி வரதை பாக்குறாங்க. நெருங்கி வரதை பார்த்ததுக்கு அப்புறம் மலக்குமார்கள் நபியுடைய நெஞ்சை பிளந்து அவங்களுடைய கல்வி இதயத்தை எடுத்து அதுல வந்துட்டு ஜம்ஜம் தண்ணினால கழுவி திரும்பியும் வந்துட்டு அதை உள்ளார செலுத்துறாங்க. இதை வந்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இந்த சம்பவத்தை குறித்து முகமது நபி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு பிறகு என்னுடைய ஈமானும் ஹிக்மத்தும் அதிகரித்தது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் ஆற்றல் உரியவன். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனிக்கிறதுக்காக ஒரு வாகனம் கொண்டு வரப்படுது, புராக் என்ற வாகனம். அது ஒரு விலங்கு, அது வெள்ளை நிறத்திலான ஒரு விலங்கு. அது குதிரையை விட உயரமானதும் அல்ல, கோவேரி கழுதையை போல குட்டையானதும் அல்ல, நடுத்தரமான ஒரு சைஸ். அதை வந்து கொண்டு வரப்படுது. அதோட சக்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது எந்த அளவுக்கு அதால பார்க்க முடியுமோ அந்த இடத்துல அடுத்த கணமே வந்துட்டு அதோடைய காலை எடுத்து வைக்கும். அந்த சக்தியை வந்துட்டு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். சுபஹானல்லாஹ். அடுத்ததா என்ன பண்றாங்கனாக்கா, இந்த புராக்ல வந்துட்டு இந்த புராக்கை வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டுட்டு வராங்க. அப்ப அந்த புராக் என்ன செஞ்சிருக்குனாக்கா மிளிர்ந்திருக்கு. மிளிர்ந்தோடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டிருக்காங்க, இப்படியா நபி முகமது நீ வந்துட்டு நடந்தப்ப அல்லாஹ்விடத்துல கண்ணியத்திற்குரியவர்கள்ல இவரை போன்று உன் மீது யாருமே ஏறி இருக்கவே முடியாதுன்னு சொன்னோம்னா அந்த புராக் வந்துட்டு தணிஞ்சிச்சு. தணிஞ்சதுக்கு அப்புறம் புராக் மேல ஏறி பயணம் செல்றாங்க. கண்ணிசி விட்டும் நொடியில போய் காபத்துல்லாவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போய் சென்றுடுறாங்க. மஸ்ஜிதுல் அக்ஸா உள்ளார போனதுக்கு அப்புறம் 2 ரக்காய் தொழுவ வைக்கிறாங்க, இமாமாக தொழுவ வைக்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த உலகத்துல வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபிகளுக்கும் எல்லா ரசூல்மார்களுக்கும் என்ன பண்றாங்கனாக்கா 2 ரக்காய் தொழுவ வைக்கிறாங்க. தொழுதுட்டு வெளில வரும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கையில 2 பாத்திரம் இருக்கு. ஒரு பாத்திரத்துல பால் இருக்கு, இன்னொன்னு பாத்திரத்துல மது இருக்கு. இந்த இரண்டுல ஏதாச்சும் ஒண்ணு தேர்ந்தெடுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு உடனே பாலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு இயற்கையை தான் தேர்ந்தெடுத்துள்ளீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து மெஹராஜுடைய பயணம் ஆரம்பமாகுது. புராக்ல ஏறி செல்றாங்க. முதல் வானத்தை போய் அடையிறாங்க. முதல் வானத்தை அடைஞ்சோடனே கதவை தட்டுறாங்க. அங்க உள்ளார இருக்கக்கூடிய வானவர் வந்துட்டு மன் ஹாதா அப்படின்னு கேக்குறாங்க. யார் வந்திருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஹாதா ஜிப்ரீல்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. உங்களோட வேற யாராச்சும் வந்திருக்காங்களான்னு கேக்குறாங்க. ஆமா, முகமது நபி வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்க நபியாக அனுப்பப்பட்டவரா, அவங்களுக்கு அழைச்சு வர அனுமதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கதவுகள் திறக்கப்படுது. அல்லாஹ்வுடைய அரசாட்சி, மாலிகுல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசர், அவருடைய அரசாட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களுக்கு எல்லாருமே தலைவர் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான். ஆனா அவங்களே அந்த முதல் வானத்துக்குள்ள நுழையணும்னா அவங்களுக்கு கீழே உள்ள வானவர்களுடைய அனுமதி கேட்டுதான் அவங்களால நுழைய முடியும். அல்லாஹ்வுடைய அரசாட்சி, சுபஹானல்லாஹ். முதல் கதவு திறக்குது, கேள்விகள் கேட்ட பிறகு திறக்குது. அப்போ வந்துட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாமை பாக்குறாங்க. அப்போ வந்துட்டு நபிக்கு தெரியாது அது யாருன்னு. அவங்களுடைய வலது புறத்திலையும் இடது புறத்திலையும் சில மக்கள் இருக்கிறாங்க. அந்த மனிதர் வந்துட்டு வலதுபுறம் பாக்குறப்போ சிரிக்கிறாங்க, இடதுபுறம் பாக்குறப்போ அழுகுறாங்க. வலதுபுறம் பாக்குறப்ப ஏன் சிரிக்கிறாங்க, இடதுபுறம் பாக்குறப்ப ஏன் அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, வலதுபுறம் இருக்கிறவங்க அஹ்லுல் ஜன்னா, சொர்க்கவாசிகள், இடதுபுறம் இருக்கிறவங்க நரகவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. அந்த மனிதர் யாருன்னு கேட்டோம்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம்க்கு நபி சலாம் சொல்லுவாங்க. சலாம்க்கு பதில் சொல்லிட்டு என் சாலிஹான மகனே, என் சாலிஹான நபியே வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் நபி வந்துட்டு வரவேற்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது வானத்துக்கு செல்வாங்க. அதே கேள்விகள் கேட்கப்படும், கதவுகள் திறக்கப்படும். இங்க வந்துட்டு இரண்டு சாட்சிகளுக்கு பிறந்த ஒரே இரண்டு மகன்களை வந்துட்டு சந்திக்கிறாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது வானத்துக்கு போறாங்க. கேள்விகள் கேட்கப்படுது, கதவு திறக்கப்படுது. அங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. என் சாலிஹான தோழரே, என் சாலிஹான நபியே வாருங்கள்னு வரவேற்கிறாங்க. அல்லாஹ் இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கனாக்கா, அல்லாஹ் படைத்ததுல பாதி அழகா வந்துட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம்க்கு அல்லாஹ் தஆலா தந்திருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு அழகா இருந்திருக்காங்க. அடுத்தது எத்தனாவது வானம்னாக்கா நான்காவது வானம். நான்காவது வானங்கள்லயும் கேள்வி கேட்கப்படுது, கதவுகள் திறக்கப்படுது. அதுக்கப்புறம் உள்ள போறாங்க. அங்க யாரை பாக்குறாங்கனாக்கா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. என் சாலிஹான தோழரே, என் சாலிஹான நபியே வாருங்கள்னு வரவேற்கிறாங்க. அடுத்தது ஐந்தாவது வானம். ஐந்தாவது வானத்துல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. அவங்களும் என் சாலிஹான தோழரே, என் சாலிஹான நபியே வாருங்கள்னு வரவேற்கிறாங்க. அடுத்தது ஆறாவது வானம். ஆறாவது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. அவங்களும் வந்துட்டு அதே மாதிரியே வரவேற்கிறாங்க. வரவேற்றதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வானத்துக்கு போறதுக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க. ஏன் அழுகுறாங்கன்னு கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அடுத்து வந்த வாலிபர் தான் இவங்க, ஆனா வந்துட்டு இவங்களோட அதிகமான மறுமை நாள்ல அதிக மக்களை வந்துட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு அழைச்சிட்டு போவாங்க, ஆனா என்னோட சமுதாயத்துல அழைச்சிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ இதை கேட்டதுக்கு அப்புறம் ஏழாவது வானத்துக்கு போறாங்க. ஏழாவது வானத்துக்கு போனா கேள்விகள் கேட்கப்படுது, கதவுகள் திறக்கப்படுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்க இருக்காங்க. எப்படி இருக்காங்கனாக்கா பைத்துல் மக்மூர்ல சாய்ந்தவாறு உட்கார்ந்திருக்காங்க. இந்த பைத்துல் மக்மூர் அப்படிங்கிறது காபாக்கு, உலகில காபத்துல்லாக்கு நேரா வானத்துல இருக்கக்கூடிய ஏழாவது வானத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் தான் பைத்துல் மக்மூர். அதுல ஒரு நாளைக்கு 70,000 மலக்குமார்கள் உள்ளே நுழைவாங்க. ஒரு தடவை உள்ள போனவங்க வெளில வர மாட்டாங்க. அப்ப நினைச்சு பாருங்க, அதை கட்டினத்துல இருந்து இப்ப வரை எத்தனை மலக்குமார்கள் அதுல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வரவேற்கிறாங்க. என்ன வரவேற்கிறாங்க? என் சாலிஹான மகனே, என் சாலிஹான நபியே வாருங்கள்னு வரவேற்கிறாங்க. இதை நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிருப்பாங்கனாக்கா என் சாலிஹான மகனே, என் சாலிஹான நபியேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அதே சொல்லியிருப்பாங்க. மற்ற நபி தோழர்கள்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கனாக்கா என் சாலிஹான தோழரே, என் சாலிஹான நபியேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் மகனேன்னு சொல்லியிருப்பாங்க? நம்ம எல்லாருக்குமே தந்தை வந்துட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். ஏன் வந்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியுமா? நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் முகமது நபிக்கும் உள்ள இடைப்பட்ட அந்த டைம்லைன் சார்ட்? நம்ம எவ்வளோ ஹிஸ்டரியை படிக்கிறோம். இந்த அரசருக்கு அடுத்து இந்த அரசர் வந்தாரு, இந்த அரசருக்கு அடுத்து இந்த அரசர் வந்தாருன்னு எவ்வளோ படிக்கிறோம். ஆனா இப்ராஹிம் நபிக்கும் முகமது நபிக்கும் உள்ள கனெக்ஷன் நம்ம படிச்சிருக்கோமான்னு கேட்டா நம்மள பாதி பேருக்கு தெரியாது. நான் அதை ஷார்ட்டா சொல்றேன்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு 2 பிள்ளைகள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஷாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு 12 ஆண் பிள்ளைகள் இருந்தாங்க. அதுல கைத்தர்ங்கிற ஒரு பிள்ளையுடைய சமூக தலைமுறையிலேருந்து ஒருத்தவங்க வராங்க. அவங்க பேர் அதுனான். அந்த அதுனானுக்கும் இப்ராஹிம் நபிக்கும் எவ்வளவு தலைமுறை வித்தியாசம்னு பார்த்தோம்னாக்கா 40 தலைமுறை வித்தியாசத்துல இருக்காங்க. அதனானுடைய மகன் மஅத், மஅதுடைய மகன் நஜார், நஜாருடைய மகன் முலர், முலருடைய வம்சத்துல வந்தவங்க கினானா இப்னு குஜைமா. அந்த கினானா இப்னு குஜைமாவுடைய குழந்தைகள் தான் குரேஷியர்கள்னு சொல்லுவாங்க. குரேஷியர்கள்ல ஒருத்தவங்க தோன்றாங்க குசை, குசையுடைய மகன் அப்துல் மனாப், அப்துல் மஹனாஃபுடைய மகன் ஹாசிம், ஹாசிமுடைய மகன் அப்துல் முத்தலீப், அப்துல் முத்தலீஃபுடைய மகன் அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். இதை இனிமேலாச்சும் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். அடுத்ததாக அந்த ஏழாவது வானத்தை வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கனாக்கா அல்லாஹ்வுடைய குர்சியோட ஒப்பிடுறாங்க. அதை ஒப்பிட்டு பார்க்கையில என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு பாலைவனத்துல ஒரு மோதிரத்தை போட்டா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மோதிரம் தான் ஏழாவது வானம், அந்த பாலைவனம் தான் குர்சி. அந்த ஏழாவது வானம் அல்லாஹ்வுடைய குர்சியை விட அவ்வளவு சின்னதா இருக்கு, அல்லாஹ்வுடைய குர்சி அவ்வளவு பெரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்ததா சிதறத்துல் முன்தஹா. சிதறத்துல் முன்தஹா தான் எல்லை, அதுக்கு மேல யாரும் போக முடியாது. அதுல வந்துட்டு அங்க இருக்கிற மரங்கள்ல வந்துட்டு யானை காது போன்ற இலைகள் வந்துட்டு அந்த மரங்களுக்கு இருக்கும். அந்த மரத்துக்கு அடியில வந்துட்டு 4 நதிகள் ஓடுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, இந்த 4 நதிகளும் எங்க போகுது அப்படின்னு கேக்குறப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, 2 வந்துட்டு சொர்க்கத்துக்கு போகுது, 2 வந்துட்டு உலகத்துக்கு போகுது. அந்த உலகத்துக்கு எதுனாக்கா ஒண்ணு நைல் நதி, இன்னொன்னு யூப்ரட்டிஸ் நதி. இது ரெண்டுத்துக்கு தான் அந்த நதி வருது. அடுத்ததா இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கப்புறம் தனியா தான் பயணிக்கிறாங்க. இந்த உலகத்துல வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு புறக்கணிச்சாங்க மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். மக்கள் புறக்கணித்தாலும் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன பண்ணான், நபியை அரவணைத்து இந்த பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தான் அல்லாஹ் தஆலா. இப்ப அடுத்தது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, நபியை வந்துட்டு பார்த்தாங்களா இல்ல வந்துட்டு சந்தித்தாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அறிவிப்புல சொல்லியிருக்காங்க என்னன்னாக்கா, நபியை வந்துட்டு அல்லாஹ்வை யாரை பார்த்தான்னு சொல்றாங்களோ அவங்க வந்துட்டு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி நபி கிட்டயும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ அப்ப நபி என்ன சொல்றாங்கனாக்கா, அல்லாஹ் வந்துட்டு நூரன் நஹரா, அவன் வெளிச்சமானவன், அவனை எப்படி பார்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பார்க்கல, அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய அந்த திரையை திறந்தா அதை சுத்தி உள்ள எல்லாமே வந்து சுட்டி எறிந்து விடும். அதனால நபி வந்துட்டு அல்லாஹ்வை சந்திச்சதுதான் நம்மளுடைய அக்கீதா படி. அடுத்தது அல்லாஹ் தஆலா என்ன பண்ணான்னு தெரியும் நம்மளுக்கு. 50 வேளை தொழுகையை வந்துட்டு கடமையாக்கி வச்சான் அல்லாஹ், கடமையாக்கி வச்சா. இப்போ வந்துட்டு திரும்பி ஏழாவது வானம், ஆறாவது வானம், ஐந்தாவது வானம் வழியா தானே கீழே வரணும். அப்படி வரப்போ ஆறாவது வானத்துல யார் இருந்தா? மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தப்போ அப்ப கேக்குறாங்க, உங்கள் மீது என்ன கடமையாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நபி சொல்றாங்க, 50 வேளை தொழுகையை வந்து கடமையாக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களோட உம்மத்து இதை வந்து என்ன பண்ண முடியாது, நிறைவேற்ற செயல்படுத்த முடியாது, இதை நீங்க குறைத்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, நபியை போய் குறைத்து கேட்கறாங்க. திரும்பியே வராங்க, அதுவே மூசா நபி சொல்றாங்க. இப்படி ஐந்து ஐந்தா குறையுது. ஐந்து ஐந்தா குறைஞ்சு ஐந்து ரக்காயத்து தான் வந்துட்டு அல்லாஹ் கடமையாக்கி இந்த 5 வேளை தொழுகையை தொழுது 50 வேளை தொழுகையை தொழுத நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இதை எடுத்துட்டு மூசா நபிட்ட வந்தப்பயே மூசா நபி திரும்பி என்ன கேட்கறாங்க, இதையும் குறைச்சி கேளுங்க, உங்களோட உம்மத்தால என்ன பண்ண முடியாது, இதை நிறைவேற்ற முடியாது, செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு சொல்லியிருக்காங்க, நான் வந்துட்டு இதுக்கு மேல குறைத்து கேட்க நான் வந்துட்டு வெட்கப்படுறேன், அல்லாஹ் கிட்ட இதுக்கு மேல குறைத்து கேட்க நான் வெட்கப்படுறேன் அப்படின்னு இருக்காங்க. அன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னது உண்மைதான் இல்லையா? இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அது உண்மைதான். அடுத்தது நம்ம எதேதோ ஒரு காரணம் சொல்றோம். ஃபஜருக்கு தூங்கிட்டோம்னு சொல்றோம், லுஹருக்கு சமைச்சிட்டு இருந்தோம்னு சொல்றோம், அசருக்கு காஃபி போட டைம் ஆயிடுச்சு, மகரிப்க்கு ஃபோன் பார்த்துட்டு இருந்தோம், இஷாக்கு வந்துட்டு தூங்கிட்டோம்னு சொல்லிட்டு எவ்வளவோ காரணங்கள் சொல்றோம். காரணம் சொல்லி நம்மளுடைய தொழுகைகளை விட்டு கொண்டுட்டே இருக்கோம், நம்மளுடைய நன்மைகளை குறைத்து கொண்டுகிட்டே இருக்கோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயான் ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா, சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டு ஆறு இருக்கு, அவங்க 5 வேளை தொழுகிறாங்கன்னா அவங்க எப்படி போன்றவர்னு கேட்பாங்க. அதுக்கு வந்துட்டு சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அவங்க தூய்மையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரிதான் நபி என்ன சொல்லுவாங்க, அதே மாதிரிதான் நீங்க வந்துட்டு 5 வேளை தொழுதீங்கன்னா 5 வேளை தொழுது எப்படி தூய்மையா இருக்காங்களோ அதே மாதிரிதான் வந்துட்டு தூய்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்ததா குர்ஆன் தொழுகை. குர்ஆன் அப்படிங்கிறது நம்மள்ட்ட அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு விஷயம். தொழுகை அப்படிங்கிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுறது. நம்மள எத்தனை பேர் ஹுஷூவோட அல்லாஹ் கிட்ட தொழுகிறோம்? அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினாதான் அப்பதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அப்பதான் ஞாபகம் வரும், அடுப்புல ஏதாச்சும் சமைச்சிருக்கோமா, அடுப்புல ஏதாச்சும் சமைக்கிறதுக்கு வச்சிருக்கோமா, பிள்ளைங்க எப்ப ஸ்கூல் விட்டு வருவாங்க, நைட் என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்பீடு திருட்டுலயே பெரிய திருட்டு தொழுகையில திருடுறதுதான். அதாவது ஸ்பீடா ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம்னு ஸ்பீடா ஓதுவோம். ஸ்பீடா ஓதி என்ன பிரயோஜனம்? இதே உங்க பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட நீங்க இதே ஸ்பீட்ல பேசுனீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்க முடியுமா? புரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி நீங்க அல்லாஹ் கிட்ட பேசுறீங்களே, இதே நீங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க, அப்ப அவங்கள்ட்ட எப்படி போவீங்க? பணிந்து நிப்பீங்க, ட்ரெஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவீங்க, எல்லாத்துக்கும் பேசுறதுக்கு எப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம். ஆனா அல்லாஹ் கிட்ட தொழுக போறப்ப நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறோமான்னு கேட்டா இல்ல. அடுத்ததா நரகத்துல ஒரு நடந்த ஒரு காட்சியை பத்தி சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மிஹ்ராஜ் இரவுல பயணம் சென்றப்போ நரகத்துல வந்துட்டு நிறைய பெண்மணிகள் வந்துட்டு வேதனை அடைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்திருக்காங்க. அதை பத்தி இந்த பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய மகள் கிட்ட வந்து சொல்லி பேசுவாங்க, பேசி சொல்லி காமிப்பாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கனாக்கா, ஒரு பெண்மணியுடைய இரண்டு கைகளும் கால்களும் முன்னெற்றி ரோமத்தால் கட்டப்பட்டு தலைகீழாக தொங்க விடப்பட்டிருப்பாங்க. அதோட அவங்களுக்கு பாம்புகளும் தேள்களும் பல பெரிய பெரிய நட்பாக்கிரிகளும் அவளை கொத்தி கொண்டுட்டு இருக்குமா. அந்த பெண்மணி செய்த தவறு என்ன தெரியுமா?
நோக்கவும் நோன்பு நோக்கவும் வசதியும் இருந்தும் கூட தொழுகையையும் நோன்பையும் நிறைவேற்றார்கள். அப்ப பாருங்க, இந்த பயான் மூலம் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளும் ஒரு சில வழியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
தட்டு தட்டுனா சரியா வருமா?
இதிலிருந்து அனைவரும் தங்களை என்ன பண்ணுங்க, தற்காத்துக் கொள்ளுங்கள். அதை விட்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் உலக முஃமினான ஆண் பெண் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். நாளை மறுமையில் நம் அனைவரையும் மற்றும் எல்லா மக்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத்தோடும் அல்லாஹ்வுடைய உதவியாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றி அவர்களோடு சேர்ந்திருக்கின்ற அந்த நல்ல நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த சகோதரியை மென்மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாவல் வழங்குவானாக. அடுத்த.